வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். தமிழ் தரப்புகளின் கரிசனைகளை மனித உரிமைகள் பேரவைக்கான தனது அறிக்கை பிரதிபலிக்கும் என மனித உரிமைகள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். தமிழ் அரசியல் கட்சிகளும் தமிழ் சிவில் சமூகத்தினரும் மத தலைவர்களும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளருக்கும் மனித உரிமைகள் பேரவையின் உறுப்பு நாடுகளுக்கும் ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகத்துக்கும் அனுப்பி வைத்த கடிதத்துக்கு பதில் கடிதத்தை எழுதியுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டர்க் தனக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள கரிசனைகளை பிரதிபலிக்கும் விதத்தில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கான தனது அறிக்கை இடம்பெற்றிருக்கும் என தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான தனது விஜயத்தின் போது பாதிக்கப்பட்டவர்கள், உயிர் பிழைத்தவர்கள் பலருடனான தனது சந்திப்பு மிகவும் உணர்வுபூர்வமானதாக காணப்பட்டது என தெரிவித்துள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் செம்மணி மனித புதைக்குழிக்கான தனது விஜயமும் பாதிக்கப்பட்டவர்கள் சட்டத்தரணிகளை சந்தித்தமை, அந்த பகுதியில் இடம்பெற்ற பெரும் நினைவுகூரலை பார்வையிட்டமையும் மிகவும் உணர்வுபூர்வமானதாக காணப்பட்டது எனவும் குறிப்பிட்டுள்ளார். தனது இந்த விஜயங்கள் ஆதாரங்களை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்துக்கும் முழுமையான சுயாதீன விசாரணைக்குமான காண்பு நிலையையும் அவசரத்தையும் வழங்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் தொடர்ந்து வந்த ஆட்சியாளர்கள் இதுவரை சுயாதீனமான வலுவான நியாயமான பொறுப்பு கூறும் பொறிமுறைகளை ஏற்படுத்த தவறிவிட்டனர் என தெரிவித்துள்ள ஆணையாளர் அவர்கள் முழுமையான சர்வதேச தராதரங்களை எட்டுவதற்கு தவறிவிட்டனர் எனவும் தெரிவித்துள்ளார். தனிக்கட்சியின் ஆட்சியொன்றை பலவந்தமாகவேனும் முன்னெடுக்க வேண்டும் என்பதே ஜேவிபியின் கனவாகும் என முன்னாள் அமைச்சர் பிமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இடம்பெற்ற போது அந்த ஆராதனைகளில் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை பங்கேற்றிருக்கவில்லை என அமைச்சர் பிமல் ரட்நாயக்க நாடாளுமன்றில் தெரிவித்ததையே தானும் தெரிவித்ததாகவும், எனவே கத்தோலிக்க சபை விளக்கம் கோருவதாயின் அவரிடமே கோர வேண்டும் எனவும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் கூறியதையே நானும் கூறினேன். அதற்கு அப்பால் எந்த ஒரு கருத்தையும் நான் தெரிவிக்கவில்லை. எனவே நான் கூறியது தவறு என்றால் பிமல் ரத்நாயக்க கூறியது தவறாக இருக்க வேண்டும். எனவே அவர் கூறிய கருத்துக்கள் உண்மையானவையா பொய்யானவையா என்பதை ஆராய வேண்டும்.
அவர் தெரிவித்த கருத்தை நான் கூறியதில் என்ன தவறு? அவ்வாறு நிலையில் அவர் கூறிய விடயங்களை நாடாளுமன்றத்துக்கு வெளியில் கூறுமாறு பிமல் ரட்நாயக்கவுக்கு கத்தோலிக்க சபை சவால் விடுக்க வேண்டும். அவர் தெரிவித்த விடயங்கள் உண்மையானவை எனில் நாடாளுமன்றத்துக்கு வெளியில் எவ்வித அச்சமுமின்றி அவற்றை மீண்டும் கூற முடியும் அல்லவா? கத்தோலிக்க சபைக்கும் நேரடியாக அவரிடம் விளக்கத்தை கோர முடியும். அதனை விடுத்து என்னை சுற்றி வளைப்பதால் எவ்வித பிரயோசனமும் இல்லை. முதலாவதாக கருத்து கூறிய பிமல் ரத்நாயக்கவை விடுத்து என்னை நெருக்கடிக்குள்ளாக்குவதற்கான காரணம் என்ன? அது நியாயம் அல்ல. அரசாங்கத்தின் மீதான மக்களின் எதிர்பார்ப்புகள் சீர்குலைந்துள்ளன. பொருளாதார சுமை நாளுக்கு நாள் அதிகரித்து செல்கிறது. விவசாயிகள் உள்ளிட்ட அனைத்து துறை சார்ந்தவர்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அது மாத்திரம் இன்றி இளைஞர்களும் கைவிடப்பட்டுள்ளனர். அரசு துறைகளில் பெரும்பாலானவை JVP மயப்படுத்தப்பட்டுள்ளன. தனிக்கட்சியின் ஆட்சியொன்றை பலவந்தமாகவேனும் முன்னெடுக்க வேண்டும் என்பதே JVPயின் கனவாகும். கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையத்துக்கு சென்று டில்வின் சில்வா இதனை தெரிவித்திருக்கின்றார். ஜனநாயகத்துக்கு மதிப்பளிக்கும் சகல அரசியல் கட்சிகளும் இந்த விடயம் தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டும். இதற்கு எதிராக அனைத்து கட்சிகளும் இணைந்து குரல் கொடுக்க வேண்டும்.
කරන්න ගියා. මොකද්ද ඒකට කියන්නේ? ඩ්‍රීම් සිටි නේ? City of Dream. City of Dream. මොකද්ද සමාගම මේ?
யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா மாவட்டங்களுக்கு அவதானமாக இருக்கவும் நிலையை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்கள் மற்றும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு அவதானமாக இருக்கவும் என்ற நிலையை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி அந்த மாவட்டங்களின் சில பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்தில் இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனித உடலில் உணரப்படும் வெப்பநிலையை வெப்ப அளவீடு குறிக்கின்றது. இது சுற்றுப்புற வெப்பநிலை மற்றும் ஈரப்பதத்தின் அடிப்படையில் மனித உடல் எவ்வளவு வெப்பமாக உணரும் என்பதை மதிப்பிடுகிறது. இது அதிகபட்ச வளிமண்டல வெப்பநிலை அல்ல எனவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியில் சிசுவின் எலும்புக்கூடு அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியில் நேற்று சிசு ஒன்றின் எலும்புக்கூட்டு தொகுதி அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ. ஆனந்தராசா முன்னிலையில் இந்த அகழ்வு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.
செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக 41 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் சிறுவர்கள், சிசுக்கள் உள்ளிட்ட 133 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 16 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் நேற்றுடன் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டதுடன் எதிர்வரும் 21ஆம் தேதி மீள ஆரம்பிக்கப்பட உள்ளன. கிளிநொச்சி கண்டாவளை வெளிக்கண்டல் சந்தியில் வாகனத்தை முந்திச் செல்ல முற்பட்ட டிப்பர் வாகனம் விபத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் பரந்தன் முல்லைத்தீவு A35 வீதியில் கண்டாவளை வெளிக்கண்டல் சந்தியில் பாலத்தில் பயணித்த வாகனத்தை முந்தி செல்ல முற்பட்ட டிப்பர் வாகனம் விபத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராணுவ வாகனத்தை முந்தி செல்ல முற்பட்ட டிப்பர் வாகனம் பாலத்தை சேதப்படுத்தியமை, அத்துடன் டிப்பர் வாகனமும் சேதமடைந்துள்ளது. நேற்று மதியம் இடம்பெற்ற விபத்தில் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்ட கிளிநொச்சி போலீசார் தெரிவித்தனர். கிளிநொச்சியில் விபத்தில் உயிரிழந்த யுவதிக்கு விபத்து நடந்த இடத்தில் நேற்று அஞ்சலி செலுத்தப்பட்டது. கிளிநொச்சியில் விபத்தில் உயிரிழந்த யுவதிக்கு அஞ்சலியும் வாகன சாரதிகள் பொறுப்புள்ள சாரதிகளாக விதிமுறைகளை பின்பற்றி விபத்தை குறைக்க வலியுறுத்தியும் விபத்து நடந்த இடத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. கடந்த 31ஆம் தேதி இடம்பெற்ற டிப்பர் வாகன விபத்தில் சந்திரசேகரம் ஜதுகிரி உயிரிழந்தார். அவரின் ஆத்ம சாந்திக்காகவும் வாகன சாரதிகள் பாதுகாப்பாக வாகனங்களை செலுத்தி வீதி விபத்துகளை குறைக்க வேண்டி விபத்து நடந்த இடத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. நேற்றிரவு 7 மணி அளவில் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் இணைந்து அஞ்சலி செலுத்தினர். மாத்தறை மிரிச மத்திய கல்லூரி மற்றும் குளியாப்பிட்டிய குணானந்த மத்திய கல்லூரி மாணவர்கள் ஜனாதிபதி செயலகத்தை பார்வையிட்டனர். மாத்தறை மிரிச மத்திய கல்லூரி மற்றும் குளியாப்பிட்டிய குணானந்த மத்திய கல்லூரி மாணவர்கள் ஜனாதிபதி செயலக ஏற்பாடு செய்யும் விஷ நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். ஜனாதிபதி அலுவலகம், கல்வி அமைச்சு மற்றும் இலங்கை பாராளுமன்ற தொடர்பாடல் பிரிவுடன் இணைந்து பாடசாலை மாணவர்களுக்காக இந்த நிகழ்ச்சி திட்டத்தை செயற்படுத்துகின்றது.
இதன்போது கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் குறித்து மாணவர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டது. ஜனாதிபதி நிதியத்தை கிராமங்களுக்கு எடுத்து செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், பொருளாதார பிரச்சினைகள் காரணமாக கல்வியை தொடர முடியாத மற்றும் நிதி தேவை உள்ள மாணவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து உதவி பெற வாய்ப்பு இருப்பதாகவும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷன் கமகிய தெரிவித்தார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை உறுதிப்படுத்தும் வகையில் குறித்த பாடசாலைகளுக்கு பெறுமதியான மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் ஜனாதிபதி அலுவலக முப்படைகளின் ஒருங்கிணைப்பு பிரிவின் பணிப்பாளர் ஆசிரி கல்லகே, அதன் உதவி பணிப்பாளர் நதீக தங்கொல்ல மற்றும் அதிபர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு பணி நேற்றுடன் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியில் நேற்று புதிதாக 5 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்துடன் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 3 எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. எலும்புக்கூட்டு தொகுதியானது செருப்புடன் அடையாளம் காணப்பட்ட நிலையில் குறித்த எலும்புக்கூடு அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதுடன் இடுப்பில் தாயம் ஒன்றும் கட்டப்பட்ட நிலையிலும் எலும்புக்கூட்டு தொகுதி ஒன்று அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை செருப்பு, தாயம், காசு உள்ளிட்ட சான்று பொருட்கள் புதைகுழியில் இருந்து மீட்கப்பட்ட நிலையில் அவை நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. மொத்தமாக இதுவரை 147 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 133 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதாக நேற்றைய தினத்துடன் அகழ்வு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் 14ஆம் தேதி குறித்த வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. அன்றைய தினம் ஸ்கேன் அறிக்கை மற்றும் மண் பரிசோதனை அறிக்கை என்பன சமர்ப்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பின்னர் அடுத்த கட்ட அகழ்வு பணி ஆரம்பமாக உள்ளது.
ஏற்கனவே 130 மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. புதிதாக 3 மண்டையோட்டு தொகுதிகள் எடுக்கப்பட்டு மொத்தமாக இதுவரை 133 மண்டையோட்டு தொகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அத்தோடு நேற்றைய தினத்தில் 141 மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. இன்று புதிதாக 6 மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு மொத்தமாக 147 மண்டையோட்டு தொகுதிகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அத்துடன் இந்த வழக்கானது 14ஆம் தேதி திறந்த மன்றில் அழைக்கப்பட இருக்கின்றது. அன்றைய தினம் ஸ்கேன் பரிசோதனைக்கான அறிக்கைகள் கிடைக்கப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அகழ்வு பணியானது 22ஆம் தேதி அகழப்பட இருக்கின்றது. நேற்றைய தினம் ஒரு மண்டையோட்டு தொகுதியுடன் செருப்பு ஒன்று அணிந்தவாறே புதைக்கப்பட்டிருந்தது அகழ்ந்தெடுக்கப்பட்டது. அது மட்டுமில்லை, இடுப்பில் கட்டிய தாயத்து ஒன்று சான்று பொருளாக எடுக்கப்பட்டிருக்கின்றன. முதல் கட்டம் 9 நாளும் இரண்டாம் கட்டத்தில் 32 நாளுமாக மொத்தமாக 41 நாள் அகழ்வு பணி நடைபெற்றிருக்கின்றன. இந்த இரண்டாம் கட்டத்தின் 33வது நாள் அகழ்வு பணி 21ஆம் தேதி அல்லது 22ஆம் தேதி மீள ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. நீதிமன்றம் கோரும் போது இடைக்கால அறிக்கை ஒன்று தாக்கல் செய்யப்பட இருக்கும். அது 14ஆம் தேதி அறிவிக்கப்படும். அன்றைய தினம் இது சம்பந்தமாக தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுவதனால் புதிதாக 7 மனித ஓட்டு எச்சங்கள் அகழ்ந்து எடுக்கப்பட இருக்கின்றன.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷவை எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ கையூட்டல் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். மாவலி அதிகார சபைக்கு சொந்தமான செவனகல கிரியப்பன் வெவ பகுதியில் உள்ள காணியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டடம் உட்பட பல சொத்துக்கள் 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுமக்கள் போராட்டத்தின் போது சேதமடைந்தன. இந்த சொத்துக்கான இழப்பீட்டின் போது அந்த காணி இலங்கை மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமானது என அடையாளப்படுத்தப்பட்டதால் இழப்பீடு மறுக்கப்பட்ட போதிலும் அதற்கு மாறாக இழப்பீட்டு அலுவலகத்தில் இணைக்கப்பட்ட சில அரசு அதிகாரிகளுக்கு தனது அதிகாரத்தை பயன்படுத்தி அழுத்தம் கொடுத்ததாக சசீந்திர ராஜபக்ஷ மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டின் கீழ் கைதான சசீந்திர ராஜபக்ஷ கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் இந்த விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.